வணக்கம் மாணவர்களே, இன்றைய தினம் நம்ம பார்க்க போற காணொலி சொல்லி பார்த்தீங்கன்னா தரம் 10ல நாவலர் எழுந்தார் என்ற பகுதியை தான் நம்ம என்ன செய்ய போறோம்னு கேட்டால் இன்னைக்கு வந்து நம்ம இந்த காணொலியினூடாக பார்க்க போகின்றோம். இந்த நாவலர் எழுந்தார் அப்படிங்கிறது ஒரு கட்டுரை. இந்த கட்டுரையின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் பண்டிதமணி சி கணபதி பிள்ளை அவர்கள். இந்த கட்டுரையில வந்து நாவலர் அவர்கள் எழுந்து மேடைக்கு ஆவேசமாக நடந்து சென்ற காட்சிகள் தான் என்ன செய்யுதுன்னு கேட்டா குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்ப அந்த வகையில இந்த நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரையில வந்து பிரதான கருத்தாக, அதாவது நாவலர் அவர்கள் மேடைக்கு எழுந்து சென்றதின் விதமாக இலங்கை சட்டசபைக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை தெரிவு செய்கின்ற வாய்ப்பு வந்து நாவலர் அவர்களுக்கு கிடைத்திருந்தது அப்படின்னு சொல்லி இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது நாவலர் அவர்கள் இறப்பதற்கு முதல் ஆண்டு, அதாவது நாவலர் அவர்கள் இறந்தது 1879ஆம் ஆண்டுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அதற்கு முதல் ஆண்டு வந்து ஒரு மாபெரும் கூட்டம் வந்து நடைபெறணும். இந்த மாபெரும் கூட்டம் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற வண்ணார் பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலையில தான் இந்த கூட்டம் வந்து நடைபெறும். இந்த கூட்டத்துல கலந்து கொண்டவர்களாக கல்விமான்கள், பிரபுக்கள், பிராமண சைவ குருமார்கள், உபாத்தியாயர்கள், அது இல்லாம இன்னும் பிரசித்தி பெற்றவர்கள், பிரபல்யமானவர்கள், பிரசித்தி பெற்ற வழக்கறிஞர்கள் யாழ்ப்பாணத்துல இருந்தும் கொழும்புல இருந்தும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு கேட்டா இந்த கூட்டத்துல வந்து கலந்து கொண்டு இருக்கிறாங்க. அதாவது என்னைக்குமே காணாத கேளாத கூட்டம்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சைவ வண்ணார்பண்ணை வித்தியாசாலை முழுவதுமே நிரம்பி வழிந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்க இருந்தவர் வந்து நாவலர். ஆனால் நாவலர் வந்து இந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கல. இந்த கூட்டம் நடைபெற்ற வண்ணார்பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலையில இருந்த மண்டபத்துல பின்னுக்கு இருந்த தூணுக்கு பக்கத்துல அமர்ந்து கூட்ட நடைமுறைகளை வந்து அவதானிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது இவருடைய மடியில திண்டு தலையணைகள் இருக்குது. அந்த திண்டு தலையணைகள்ல மடியில வைத்துக் கொண்டும் அடுக்கி வைத்துக் கொண்டும் முழங்கைகளை ஊன்றி உள்ளங்கைகளால நெற்றிகளை தாங்கிக்கிட்டு என்ன செய்யறாருன்னு கேட்டா கூட்ட நடைமுறைகளை அவதானிச்சுக்கிட்டு இருக்கிறார். நாவலர் வந்து அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கல. அதற்கான காரணம் என்னன்னு கேட்டா நாவலர் அவர்களுக்கு ஒரு வகையான காச நோய் இருந்துச்சு. அதாவது இதை ஒரு தொய்வு வருத்தம்னு சொல்லி சொல்றாங்க. குளிர்காலத்துல இடையறாது வருகின்ற ஒரு தொய்வு வருத்தமா அது. இந்த வருத்தம் வந்துட்டா மூச்சு விட இயலாதம், பேச இயலாதம், வயிற்றை கொய்து வாங்குகின்ற பொல்லாத வருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதனால இந்த கூட்டத்துக்கு நாவலர் அவர்கள் என்ன செய்யலான்னு கேட்டா தலைமை தாங்கல. ஆனால் நாவலருக்கு பதிலாக அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினவர் நாவலரின் சீடர்கள்ல ஒருத்தர். அவர் யாருன்னு கேட்டா வை விஸ்வநாத பிள்ளை. இந்த வை விஸ்வநாத பிள்ளை யாருன்னு கேட்டா சென்னை சர்வ கலாசாலையில நடத்திய BA பரீட்சையில இலங்கையில சித்தி அடைந்த 2 பேர் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வந்து வை விஸ்வநாத பிள்ளை, இன்னொருத்தர் வந்து சி வை தாமோதரம் பிள்ளை. இந்த வை விஸ்வநாத பிள்ளை வந்து ஒரு மகா விவேகியா, கணித மேதையா, தாமோதரம் பிள்ளைக்கு வந்து ஆசிரியராம். அதே நேரம் வாதம் செய்வதுல வந்து வல்லவர்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இவர் வந்து நாவலர் அவர்களை விட 2 வயது வந்து மூத்தவர். சரியா? முற்காலங்கள்ல வந்து இவர் நாவலரை எதிர்த்து பத்திரிகைகள்லையும் நேர்லையும் கண்டன பிரயோகங்களை வந்து செய்து வந்திருக்கிறாரு. அப்போ ஒரு நாள் நாவலர் அவரை இவர் வந்து நேரடியாக சிதம்பரத்துல வந்து சந்தித்து வாதிட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஒண்ணு ஏற்படுது. அந்த சந்தர்ப்பத்துல நாவலருடைய கொள்கைகளுக்கு இணங்கி நாவலரை வந்து இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா குருவாக ஏற்றுக்கொள்றார். அதாவது தன்னை விட 2 வயது சிறுவனாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி அவருடைய கொள்கைகளுக்கு உடன்பட்டு அவரை வந்து தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்றார். அப்ப இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினவர் வந்து நாவலருக்கு பதிலாக அவருடைய சீடரான வை விஸ்வநாத பிள்ளை. சரியா? அப்ப இந்த கூட்டம் வந்து எதற்காக நடைபெறுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முற்காலங்கள்ல வந்து சர்வஜன வாக்குரிமைக்கு வந்து இடமே இல்லை. ஏன்னு கேட்டா அந்த சர்வஜன வாக்குரிமைங்கிறது வந்து பிற்கால பகுதியில தான் நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அதனால கல்விமான்கள், பிரபுக்கள், பிரசித்தி பெற்ற செல்வந்தர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா கூடுவாங்க. அந்த கூட்டத்துல போட்டியிடுறவங்களும் என்ன செய்வாங்கன்னு கேட்டா அங்க வந்திருப்பாங்க. அப்ப எல்லாரும் கூடி இதற்கு தக்கவர் யாருன்னு சொல்லி தங்களுடைய விருப்பு வாக்குகளை தெரிவிப்பதனூடாக அதுல பெரும்பான்மையான வாக்குகளை யாரு பெறுறாங்களோ அவங்க தான் என்ன செய்வாங்களா அந்த பிரதிநிதித்துவ தலைவராக தெரிவு செய்யப்படுவாராம். அப்ப அதற்காகத்தான், அதாவது இலங்கை சட்டசபைக்காக ஒரு தமிழ் பிரதிநிதித்துவத்தை தெரிவு செய்வதற்கான கூட்டம் தான் அந்த கூட்டம் வந்து நடைபெறுது. சரியா? அப்ப இந்த கூட்டத்துக்கு என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசித்த போது இந்த கூட்டம் வந்து வாதாடி தானே தீர்மானிக்க போறாங்க. அப்ப அதனால இந்த கூட்டத்துக்கு வாத மகா சபை அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கிறாங்க. அப்ப இந்த கூட்டத்துல 2 பேர் வந்து போட்டியிடுறாங்க. சரியா? இலங்கை சட்டசபைக்காக இருவர் வந்து போட்டியிடுறாங்க. அதுல ஒருத்தர் பிரிட்டோ, இன்னொருத்தவர் சர் பொன்னம்பலம் ராமநாதன். இந்த பிரிட்டோ வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இவர் வந்து அந்த கால சட்ட நிபுணர்கள்ல தலை சிறந்தவர். இலங்கையில இருக்கிற எல்லாருமே இவரை பற்றி என்ன செஞ்சிருக்கிறாங்களா, அறிந்திருக்கிறாங்களாம். அதே நேரம் கொழும்புலையும் யாழ்ப்பாணத்திலையும் இவருக்கு பாரிய செல்வாக்கு இருந்திருக்குது. பாரிய வழக்குகளுக்கும் அப்பீல்களுக்கும் இவரை நியமிக்கிறது தான் வழக்கம். அப்ப அந்த காலத்துல இவருக்கு அளவு கடந்த செல்வாக்கு இருந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இலங்கையர் சார்பாக சர் பொன்னம்பலம் ராமநாதன் என்ன செய்யறாருன்னு கேட்டா அந்த சட்டசபைக்கான பிரதிநிதித்துவத்துல போட்டியிடுறார். அப்ப இவர் வந்து அந்த நேரம் வந்து சர் பொன்னம்பலம் ராமநாதனுக்கு 25 வயதாம். அதே நேரம் சிரித்த முகத்தையும் தங்க சொரூபமானவர். அப்பத்தான் சென்னையில இருந்து படிச்சுட்டு வந்திருக்கிறார். இவர் யாழ்ப்பாணத்தவராய் இருந்தாலும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற யாருக்குமே இவரை பற்றி தெரியாது. ஏன்னு கேட்டா இவர் அப்பதான் புதிதாக யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார். அப்ப இந்த கூட்டம் வந்து நடைபெறுது. அப்ப கூட்டத்துல வந்து அனைவரும், அதாவது பிரிட்டோவுக்கு பேச வந்திருந்தவங்க எல்லாமே பிரசித்தி பெற்ற வழக்கறிஞர்கள். அப்ப பிரிட்டோவை வந்து ஆகாசத்திலே கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னா கூட்டம் வந்து உச்சக்கட்டத்தை அடையுது. இந்த கூட்டம் உச்சக்கட்டத்தை அடைந்த விதத்தை ஆசிரியர் மிக அழகாக எடுத்து காட்டுறாரு. அதாவது கைவேல், எரிகிறவேல், இறகுள்ள அம்பு, இல்லாத அம்பு, வாள், சக்கரம் இவற்றுக்கு மேலே தெய்வ படைகளிலும் கை வைக்கின்ற தருணம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது பிரிட்டோ கட்சிக்கு பேச வந்திருந்தவங்க எல்லாமே வாதம் இல்லாத இடத்திலையும் வாதம் வருவிக்க கூடியவங்களாம். இவங்களுக்கு வந்து நாவலரது காச நோயும் எதிர்பாராத அனுகூலமும் அளிச்சிருச்சு. அதனால பிரிட்டோவை என்ன செஞ்சிட்டாங்களாம், ஆகாசத்திலேயே கொண்டு போய் வச்சுட்டாங்களாம். சரியா? அப்ப இந்த நேரம் ராமநாதனின் கட்சி வந்து நிலை சோர்ந்து போயிருச்சு. அப்ப விஸ்வநாத பிள்ளை என்ன செய்யறாரு, அவரும் நிலை சோர்ந்து போயிட்டாரு. இப்ப அங்க கூட்டத்துல இருந்த எல்லாருமே நாவலரை தான் பாக்குறாங்க. அப்ப விஸ்வநாத பிள்ளையும் என்ன செய்யறாரு, நாவலர் அவரை வந்து திரும்பி பாக்குறாரு. அப்ப நாவலரை திரும்பி பார்த்தோன்னைக்கு நாவலர் அவர்கள் என்ன செய்யறாரு, வீர ஆவேசம் கொண்டு எழுந்து மேடைக்கு என்ன செய்யறாரு, நடந்து வாராரு. அப்ப நாவலர் எழுந்து வந்ததை பார்த்த பண்டிதமணி சி கணபதி பிள்ளை, அவர் அந்த நேரம் பிறக்கவே இல்லை. அப்ப நாவலர் எழுந்து வந்ததை அவருடைய வீறு கொண்ட பார்வை, எண்ணங்களின் வேகம், இத கம்பர் இருந்திருந்தா எப்படி வர்ணிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு. அப்ப பார்த்த இவர் இந்த வர்ணிக்க ஒரு கம்பன் இல்லையே என்று கவலை அடைந்த இவர் கம்பராமாயணத்துல ராமன் சீதையின் சுயம்பரத்தின் போது வில்லொடிக்க எழுந்து நடந்து சென்ற காட்சியோட தொடர்புடைய பாடல் என்ன செஞ்சிருக்கிறாரு, இங்க நாவலர் மேடைக்கு எழுந்து நடந்து சென்ற விதத்தை வர்ணிப்பதற்காக பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப அந்த பாடலை பார்த்தீங்கன்னு சொன்னால், பொழிந்த நெய் ஆகுதி வாய் வழி பொங்கி எழுந்த கொழும் கனல் என எழுந்தார், மாகம் மடங்களும் மால் விடையும் பொன் நாகமும் நாகமும் நாண நடந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த பாடலோட பொருள் பார்த்தோம்னா, நெய்ய வந்து எரிந்துகிட்டு இருக்கிற நெருப்பை கொண்ட ஒரு யாகத்துல வந்து சொருவமாக இருந்தால் அந்த நெருப்பானது பொங்கி எழும். அது போல நாவலர் அவர்கள் வந்து ஏற்கனவே பிரிட்டோ அவர்கள் மீது கோபம் கொண்டிருந்தார். இன்னும் இங்க வந்திருந்த விவாதிகள், அதாவது வாதிகள் அனைவரும் பிரிட்டோவின் சார்பாக பேசி அவரை உயரத்துக்கு கொண்டு போய் வைத்த பிறகு நாவலர் அவர்களுக்கு கோபம் அதிகரிக்குது. அப்ப அதான் இதுல சொல்றாங்க, அதாவது வேள்வி செஞ்சுக்கிட்டு இருக்கிற யாகத்துல நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும், அதுல நெய்யை சொரியும் பொழுது இன்னும் பிரகாசமாக எரியும். அது போல அந்த கனல் போல நெருப்பு போல இவர் என்ன செய்யறாரு, அவர் மீது ஆவேசம் கொண்டு எழுறாரு. எழுந்தவர் மாகம் மடங்களும், மாகம்னா ஆண், மடங்கள்னு சொன்னா சிங்கம். அப்ப ஆண் சிங்கமும் மால் விடையும், மால் விடைன்னு சொன்னா மால்னு சொன்னா பெரிய, விடைன்னு சொன்னா எருது. அப்ப மால் விடையும் அதாவது பெரிய எருதும் பொன் நாகமும், அங்க பொண்ணு சொல்றது தங்கம், நான் இங்க நாகம்னு சொல்றது மலை. அப்ப பொன் விளையக்கூடிய மகாமேரு மலையும், இரண்டாவது நாகம் பாத்தீங்கன்னா ஆண் யானையும் நாண நடந்தார், அதாவது வெட்கப்படும்படியாக நடந்தார்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, நாவலர் அவர்கள் மேடைக்கு எழுந்து நடந்து போறாரு, கோபம் கொண்டு எழுந்து நடந்து போறாரு. அவர் நடந்து போறப்ப எப்படி இருக்குன்னு கேட்டா, ஒரு ஆண் சிங்கமும் பெரிய எருதும் மகா மேருமலையும் ஆண் யானையும் வெட்கப்படும் வண்ணமாக இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. இங்க பாத்தீங்கன்னா நாகமும் நாகமுங்கிற சொல் இரண்டு தடவை பயின்று வந்திருக்குது. ஆனா வெவ்வேறான பொருள்களை தான் தருது. இப்படி ஒரே சொல் இரு தடவை பயின்று வந்து வெவ்வேறான பொருள்களை தருவது நம்ம மடக்கணின்னு சொல்லி சொல்றோம். சரியா? அப்ப இப்படி நாவலர் அவர்கள் ஆவேசம் கொண்டு மேடைக்கு எழுந்து நடந்து போறாரு. அப்படி மேடைக்கு எழுந்து நடந்து போனவர் வை விஸ்வநாத பிள்ளை என்ன செய்யறாருன்னு கேட்டா, நாவலர் விலகு பிள்ளை என்று சொல்வதற்கு முன்னமே விலகி இடமும் கொடுக்கிறார். அப்ப மேடைக்கு போன நாவலர் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் உடைக்கிறார். அப்ப நாவலர் மேடைக்கு வந்திருக்கிறாரு, என்ன நடக்க போகுதுன்னு அவ்வளவு பேரும் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா எதிர்பார்த்து காத்து இருக்கிறாங்க. அப்ப நாவலர் என்ன செய்யறாரு, ஒரு வார்த்தை சொல்றாரு வை விஸ்வநாத பிள்ளையை பார்த்து, அது கிடக்க எடுத்து கொண்டு வா தபாட் தந்தி கட்டுக்களைன்னு சொல்றாரு. அப்ப எல்லோரும் என்ன செய்யறாங்க, பிரமித்து போயிட்டாங்க. சரியா? அந்த சபையில நாவலர் மேடைக்கு எழுந்து நடந்து சென்ற பிறகு பிரசண்ட மாருதத்துக்கு பிறகு என்று சொல்லப்படுகின்ற அளவு ஒரு மந்த மாருதம் என்ன செஞ்சிருக்கிறான், நிலவி இருக்குதான். அதாவது பிரசண்ட மாருதம்னா ஒரு பாரிய சத்தம், ஒரு புயல் காற்று, இப்படி புயல் காற்று, கடுமழை, அந்த டைம்ல வந்து ஒரு பாரிய இரைச்சல் ஒண்ணு இருக்கும். அந்த பாரிய இரைச்சலுக்கு பிறகு ஒரு அமைதி என்ன செஞ்சிருக்குதான், நிலவுதான். அப்ப ஆகாசத்துக்கு சென்ற பிரிட்ரோ கட்சியினர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா மெல்ல மெல்ல இறங்கி தரை மட்டத்துக்கே வந்துட்டாங்க. சரியா? அப்ப தபாட் தந்தி கட்டுக்கள் நாவலர் அவர்களது முன்னிலைக்கு என்ன செய்து வந்து சேருது. அப்படி வந்தோனைக்கு நாவலர் சொல்றாரு, ஒருவர் ஒருவராகவோ இருவர் இருவராகவோ அன்றி பலராகவோ கூட்டம் கூட்டமாக வாதத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நாவலரினுடைய ஆளுமை பண்பை வந்து எடுத்துக்காட்டுது. சரியா? அப்ப இதுல அந்த தபாட் தந்தி கட்டுகளுக்கு பின்னுக்கு என்ன ஒரு பின்னணி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த காலத்துல நல்லூர் கோவில்ல வந்து ஒரு வழக்கு ஒண்ணு நடைபெறுது. அந்த வழக்குல பிராமணரை ஆதரிப்பவராக நாவலரும் அந்த கோயில் ஏற்பாட்டாளர் ஆதரிப்பவராக பிரிட்டோ அவர்களும் இருக்கிறார். பிராமணருக்கு சார்பாகத்தான் அந்த வழக்கு வந்து முடிவடையும். ஆனால் இந்த பிரிட்டோ என்ன செய்திருக்கிறாருன்னு கேட்டா, அப்ப இந்த கால சந்தர்ப்பத்துல தானே இலங்கை சட்டசபைக்கான பிரதி சபைக்கான போட்டியும் இடம்பெறுது. அப்ப இவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, நாவலருக்கு சில கடிதங்களும் அனுப்புறாரு, தானும் நேர்ல சென்று கதைக்கிறாரு. அந்தரங்க நண்பர்கள், அதாவது ரகசிய நண்பர்கள் ஊடாகவும் நாவலரை தொடர்பு கொள்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, இலங்கை சட்டசபைக்கான தமிழ் பிரதிநிதித்துவத்துக்கு நீங்க என்ன தெரிவு செய்தால் நான் வந்து இந்த நல்லூர் வழக்கை உங்களுக்கு சார்பாக முடிச்சு தரேன்னு சொல்லி கடிதங்களும் அனுப்பியிருக்கிறாரு. இவரே நேரடியாகவும் சென்று பேசியிருக்கிறாரு, நண்பர்கள் ஊடாகவும் தொடர்பு கொண்டிருக்கிறாரு. அப்ப அந்த கடிதங்கள் தான் அதுக்குள்ள இருக்குது. அப்ப அதனால இவர் என்ன செய்யறாரு, நாவலர் அவர்கள் பிரிட்டோவின் அந்த நேர்மையற்ற செயலை சபை முன்னுக்கு கொண்டு வரதான் அந்த தன் தபாட் தந்தி கட்டுக்களை கொண்டு வர சொல்லியிருக்காரு. அப்ப அன்னையோட பிரிட்டோவின் பிரதிநிதித்துவ கதை வந்து என்ன செஞ்சிருச்சா, நின்றுச்சா. அப்ப அதுல வாதத்துக்குன்னு வந்தவங்க எல்லாம் அப்படியே இருந்துட்டாங்க. எழுந்தவங்க என்ன செய்யறாங்க, வேறு வியாசம் பண்ணி கொண்டு, அதாவது வேறு வேலை செய்து கொண்டு என்ன செஞ்சுட்டாங்களா, வெளியே போய்கிட்டாங்களா. போனவங்க என்ன செய்யல, உள்ள வரலையாம். அப்ப தப்பித்து கொள்ள வழிவகைகள் இன்றி தம்மை அறியாமலே வாய்க்குளறி அகப்பட்டு கொண்டவர்களாய் உடல் நடுநடுங்க நா தழுத்தழுத்து பிரிட்டோ வந்து இதற்கு தக்கவர் அல்லன்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே என்ன செய்யறாங்க, அவங்க சொல்லி சமாதானப்படுத்தி கொள்றாங்களாம். அப்ப அன்னைக்கு நடந்த கூட்ட நிகழ்ச்சியோட பிரதிநிதித்துவ, அதாவது பிரிட்டோவின் பிரதிநிதித்துவ கதை வந்து என்ன செய்து நின்றுச்சா. அப்ப ஆறுமுக நாவலர் அவர்களின் ஆசீர்வாதத்தோட சர் பொன்னம்பலம் ராமநாதன் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இலங்கை சட்டசபையின் முதலாவது தமிழ் பிரதிநிதித்துவ பதவியை வந்து என்ன செய்யறாரு, பெறுறாரு. அப்ப அன்னையில இருந்து இவர் வந்து அரை நூற்றாண்டு, அதாவது 50 வருடங்களாக என்ன செய்யறாரு, இலங்கை சட்டசபையில பிரதிநிதித்துவ பதவியை வந்து வகிச்சிருக்கிறாரு. அப்ப இதுல நாவலர் அவர்களுக்கு வந்து ஒரு காசநோய் இருந்துச்சு தானே. இந்த காசநோயை வந்து அருணந்தி சிவாச்சாரியார், அதாவது சந்தான குரவர்களில் ஒருவரான அருணந்தி சிவாச்சாரியாருக்கு இருந்த வயிற்று வலியோட பண்டிதமணி சி கணபதி பிள்ளை என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒப்பிட்டு சொல்றாரு. அதாவது அருணந்தி சிவாச்சாரியாருங்கிறவர் ஒரு பெரிய மகான், சரியா? அப்ப அவருக்கு ஒரு வயிற்று வலி இருந்திருக்கு. அப்ப அந்த வயிற்று வலிய அவர் ஒரு பிராரத்தம்னு சொல்லி அனுபவிச்சுட்டு இருக்காரு. அதாவது பிராரத்தம்னு சொன்னா தலை விதின்னு சொல்லி அனுபவிச்சுட்டு இருக்காரு. தான் முன் பிறப்புல செய்த ஏதோ பாவத்துக்காக இந்த பிறப்புல இறைவனால எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைச்சு அவர் என்ன செஞ்சுட்டு இருக்காருன்னு கேட்டா அதை அனுபவிச்சுக்கிட்டு வந்திருக்கிறாரு. அப்ப அந்த டைம் இவர் மாணவர்களுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்குற நேரத்துல மாத்திரம் அந்த வழிய இவருடைய அங்கவஸ்திரத்துல வந்து ஆவாகனம் பண்ணி வச்சிருவாரு. ஆவாகனம் பண்ணுதல்னா பிடித்து வைத்தல்னு சொல்லி சொல்லலாம். அப்படி இல்லாட்டி தெய்வத்தை வந்து விக்கிரகத்தில் எழுந்தருளுமாறு மந்திரங்களால் பூஜிப்பது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப இவருடைய வயிற்று வலிய ஆண்கள் தோளில் அணியும் ஒரு ஆடை, அதைத்தான் நம்ம சொல்லுவோம் அங்கவஸ்திரம். அப்ப அதுல என்ன செய்வாராம், அதை எடுத்து கீழே வைத்துட்டு இவருடைய வயிற்று வலியை கொஞ்ச நேரம் அதுல இருக்குமாறு பிடித்து வைப்பாராம். சரி, அப்ப இவரும் பாடம் சொல்லி கொடுக்குறப்ப அந்த துண்டு என்ன செய்யுமா, துடித்து கொண்டு இருக்குமா. பாடம் சொல்லி கொடுத்தோன்னைக்கு மீண்டும் அதை தன்னுடைய வயிற்றுல என்ன செய்வாராம், இவர் ஏற்றிக்கொள்வார். அப்ப அப்பேற்பட்ட ஒரு வயிற்று வலி தான் இந்த நாவலர் அவர்களுக்கும் இருந்துச்சு. அதுதான் அந்த காசநோயினுடைய தன்மைன்னு சொல்லி காசநோயினுடைய கொடிய தன்மையை விளக்குவதற்காக அருணந்தி சிவாச்சாரியனுடைய வயிற்று வலி என்ன செய்யறாரு, இங்க தொடர்பு படுத்தி கூறியிருக்கிறார். அப்ப இந்த நாவலரினுடைய காச நோய் இருக்குத்தானே, எத்தனையோ வைத்தியங்களை பார்த்து குணமாகலையாம். ஆனா நாவலர் அவர்கள் ஆவேசம் கொண்டு மேடைக்கு எழுந்து நடந்து போறார் தானே, அந்த தருணத்துல இந்த காச நோய் வந்து வருகிறேன் போகிறேன் என்று சொல்லாமல் கூட என்ன செஞ்சிருச்சாம், பறந்து போனதாக சொல்லப்படுது. அப்ப இந்த கட்டுரையை நமக்கு எழுதினவர் பண்டிதமணி சி கணபதி பிள்ளை. இவர் வந்து இந்த கட்டுரை பாங்கிலே எழுதல, ஒரு சிறுகதை பாங்குல என்ன செய்திருக்கிறாரு, நமக்கு இந்த கட்டுரையை வந்து எழுதியிருக்கிறாரு. அப்ப இந்த கட்டுரை வந்து சலிப்படையாமல் ஆரம்பம் முதல் இறுதி வரை எந்தவித தொய்வுமே இல்லாம வாசிக்க வாசிக்க அடுத்து என்ன நடக்க போகின்றது என்பதை வந்து நமக்கு யூகிக்க கூடியதாக, வாசிக்க தூண்டுவதாக என்ன செய்து இந்த கட்டுரை வந்து அமைந்திருக்குது. அதே நேரம் புராண இதிகாசம், அதாவது இதிகாசங்கள்ல உள்ள பாடலை வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, இங்க நாவலர் எழுந்து மேடைக்கு எழுந்து சென்ற விதத்தை விளக்குவதற்காக பயன்படுத்தி இருக்கிறார். அதே மாதிரி அருணந்தி சிவாச்சாரியாரினுடைய கதையும் என்ன செய்திருக்கிறாரு, இங்க நமக்கு இந்த கட்டுரையை விரித்து வளர்ப்பதற்காக பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இதெல்லாம் இந்த ஆசிரியரினுடைய மொழி நடை சிறப்பு, அவருடைய ஆற்றலின் கீழே என்ன செய்யும் கேட்டா வரும். அப்ப இவ்வளவுதான் நாவலர் எழுந்தார் என்ற கட்டுரையினுடைய சாராம்சமாக இருக்கு. சரியா? அப்ப இந்த காணொலி வந்து உங்களுக்கு மிகவும் பயனுடையதாக அமையும்னு சொல்லி நான் நம்புறேன். உங்க அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மனோரஞ்சித் குமார். நன்றி.